திருப்பரங்குன்றம் முழு வரலாற்று ஆய்வு இந்த நூல் திருப்பரங்குன்றத்திற்கா திருப்பரங்குன்றத்திற்கு மட்டுந்தானா ஆம் ஆனால் திருப்பரங்குன்றத்தோடு நிற்கவில்லை இந்த நூல் மதுரைக்கு மட்டும்தானா ஆம் ஆனால் மதுரையோடு நிற்காது இந்த நூல் தமிழ்நாட்டுக்கு மட்டும்தானா ஆம் ஆனால் தமிழ்நாட்டோடு நிற்காது நிற்கக்கூடாது இந்த நூல் இந்தியாவிற்கான நூல் இந்த நூல் இந்தியாவை காப்பாற்றுவதற்கான தொடக்க புள்ளியாக அமையப் போகின்ற நூல் எல்லோரும் சொன்னார்கள் அடுத்த அயோத்தி தமிழ்நாடு தான் என்று சொன்னார்கள் அவர்களுக்கு புரியவில்லை அயோத்தியில் பாபர் மசூதி இருந்த இடத்தில் நடு இரவில் முதன் முதலாக குழந்தை ராமரை கொண்டு போய் சேர்த்தது அங்கே இருந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அந்த மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு பிஜேபி காலத்தில் எம்பி பதவி கொடுக்கப்பட்டது அவருடைய துணைவியாருக்கு எம்எல்ஏ பதவியும் கொடுக்கப்பட்டது அதற்கு பிறகு கவர்னர் பதவியும் கொடுக்கப்பட்டது ஏனென்றால் அங்கே இருந்த மாநில அரசு அப்படிப்பட்ட அரசு ஆனால் இன்றைக்கு திருப்பரங்குன்றத்தில் மதுரையில் இருக்கிற ஆட்சித்தலைவர் ராமர் படத்தை ராமர் குழந்தைய ராமரை உள்ளே வைக்கிறவர் அல்ல வி வில் மீட் தி கான்சிக்வன்சஸ் பிகாஸ் வி ஆர் பேக்கட் பை ராமர் சிஎம் எம் கே ஸ்டாலின் என்று சொல்லக்கூடிய ஒரு அரசாங்கம் அதனால் இங்கே அந்த அயோத்தி பூச்சாண்டி அதெல்லாம் நடக்காது எங்கள் கலெக்டர் சரியாக இருக்காங்க எஸ்பி இருக்காங்க என்ன காரணம்னா எங்கள் முதலமைச்சர் சரியா இருக்காங்க இந்த மண்ணில் கலவரம் தூண்ட முடியாது ஆனால் அப்படியே இருந்துட முடியாது ஏனென்றால் எங்கே ஆபத்து என்றால் நீதிமன்றங்களை எல்லாம் சொன்னீங்க நீதிமன்றங்களை பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படி பார்க்கக்கூடாது தமிழ்நாட்டில் மட்டும்தான் நீதிமன்றங்களை நீதித்துறையுடைய தீர்ப்புகளை மிக வலிமையாக நேர்மையாக விமர்சிக்கக்கூடிய ஆற்றல் உள்ள தமிழ்நாடு இங்கே மட்டும்தான் எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா விஆர் கிருஷ்ணையை சொல்லுவார் விஆர் ஃபைனல் தட் டஸ் நாட் பீன் வியர் இன்ஃபேலிபிள் நாங்கள் கொடுக்குற தீர்ப்பு கடைசி தான் இறுதி தான் ஆனால் அது தப்பு இருக்குன்னு சொல்ல முடியாது அந்த தப்பை சுட்டிக்காட்டக்கூடிய வல்லமை பெற்ற மொழி தமிழ் அந்த மாநிலம் தமிழ்நாடு எனவே இங்கே நீதித்துறை தவறு செய்தாலும் கூட அந்த தவறை திருத்தி அமைக்கக்கூடிய ஆற்றல் மிக்க கருத்தாளர்களில் ஒருவராக நம்முடைய சூர்யா சேவி அவர்கள் இங்கே இருக்கிறார்கள் சிம்பிளாக சொல்லலாம் இது வெறும் நூற்றி பக்கம் இந்த நூற்றி எழுபத்தஞ்சு பக்கமும் ஏறத்தாழ ஒரு நூற்றி ஐம்பது புத்தகத்தினுடைய சாரம் அண்ணா சொல்லுவார் புட்டிங் சென்ச்சுரிஸ் என்று கேப்சூல் பாரு ஒரு நூற்று ஆண்டுகளை ஒரு சின்ன மாத்திரைக்குள் அடக்கின என்ன வருமோ அப்படிப்பட்ட மாற்றங்களை செய்து காட்டிய இயக்கம் திராவிட இயக்கம் சொல்லுவார் அந்த மாதிரி இந்த திருப்பரங்குன்றம் நூல் என்பது புட்டிங் சென்ச்சுரிஸ் என்று கேப்சூல்ஸ் செல்ல அதையும் தாண்டி பல நூற்றாண்டுகளை உள்ளடக்கிய ஒரே ஒரு நூல் நூற்றி எழுபத்தி ஐந்து பக்கத்தில் வந்து நான் இன்னும் சொல்லுகிறேன் இதை படித்தா முதலிமா இருக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் அண்ணா எழுதுனாரு தீ பரவட்டும் ஏ தாழ்ந்த தமிழ்நாடு ஏ தேய்ந்த தமிழ்நாடு ஏ தன்னை மறந்த தமிழ்நாடு ஏ தன்மானம் இழந்த தமிழ்நாடு ஏன் மருளை மார்க்கமின்றி ஏற்றுக்கொண்டு ஏமாந்த தமிழ்நாடு ஏ சுரணேற்ற தமிழ்நாடு வீர்கொண்டு எழு என்று சொல்வார் அல்லவா அப்படிப்பட்ட எழுச்சியை இந்த நூலை படித்தால் நமக்கு வருகிறது எல்லாத்தையும் பேசிட்டாங்க நான் அதுக்குள்ளே நூலுக்குள்ளே போக விரும்பலை ரெண்டே ரெண்டு செய்து தான் இன்றைக்கு இவ்வளவு பெரிய ஆவணமான இந்த நூல் இங்கே வந்திருக்கிறது என்றால் இதை தமிழ்நாடு மட்டும்தான் கொடுக்க முடியும் அதற்கு காரணம் இங்கே இருக்கிற திராவிட சித்தாந்தம் நான் ஒன்றை இணைத்து பார்க்கிறேன் வந்தே மாதம் பாடல் குடித்த டிபேட் மாதம் நாடாளுமன்றத்திலே மாண்பும் பிரதமர்களால் கொண்டு வரப்பட்டது அந்த வந்தே மாதரம் பாடல் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதில் பக்கிங் சந்திரசாஹ் சாட்டர்ஜி என்னால் இயற்றப்பட்ட பாடல் அதில் ரெண்டு வாசகங்களை ரெண்டு பற்றியே எடுத்துட்டோம் எடுத்தது அப்போ அப்படி எடுத்தது தான் பாகிஸ்தான் பிரிவினைக்கு காரணம் தேசபக்தி இல்லாத நேருவும் காந்தியும் மற்றவர்களும் எடுத்து விட்டார்கள் என்று பயங்கரமாக குற்றஞ்சாட்டினார் நாடாளுமன்றத்தில் வந்தே மாதரம் பாடல் இப்படி வந்துச்சுன்னு பிரதமருக்கு தெரியல அதை ஏன் எடுத்தாங்கன்னு தெரியல இதை கொண்டுட்டு வந்தால் நம்ம மாட்டிக்கோம்னு அவருக்கு தெரியல வந்தே மாதரம் பாடல் வந்தபோது அதை உள்ளே போய் ஆய்வு செய்தால் கிட்டத்தட்ட திருப்பரங்குன்ற மாதிரி வந்தே மாதரம் பாடலில் ரெண்டு ஸ்டான்ஸா முழுக்க முழுக்க துர்கை வழிபாடு இஸ்லாமியர்களுக்கு எதிரான இரண்டு ஸ்டான்ஸா அந்த ஸ்டான்சா இருக்கக்கூடாது என்று நேருவும் காந்தியும் விரும்பி வல்லபாய் பட்டேலோட பேசி எடுத்தார்கள் அப்படி எடுத்தது தான் பாகிஸ்தான் பிரிவினைக்கு காரணம் பாரதத்தை துண்டாடி விட்டார்கள் நேருவும் காந்தியும் என்று அவர் குற்றஞ்சாட்டி பேசினார் நான் பல புத்தகங்களை தேடினேன் தேடின போதாக தெரிஞ்சது வந்தே மாதரம் பாடல் எங்கே பிரச்சனைக்கு உள்ளானது என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் சுமலான் ஸ்மிதி என்கின்ற ஒரு அமைப்பு சுதந்திர போராட்டத்திற்காக ஆயுதம் ஏந்தியது இளைஞர்களை கொண்டு அப்படி ஆயுதம் ஏந்துகிற அமைப்பில் இஸ்லாமியர்கள் தங்களை ஈடுபடுத்தி கொண்டார்கள் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று விரும்பினார்கள் அப்படி விரும்பிய நேரத்தில் அந்த சங்கம் ஒரு இந்துக்களால் மட்டுமே உருவாக்கப்பட்ட சங்கம் இஸ்லாமியர்கள் இந்த சங்கத்தில் சேர முடியாது ஏனென்றால் இது இந்து மத புனித பகவத் பகவத்கீதையின் மீது உறுதிமொழி எடுத்துக்கொண்ட பிறகுதான் இங்கே சேர்க்கப்படுவார்கள் என்று சொல்லுங்கள் அங்கேதான் பிரச்சனை ஆரம்பிது கேட்கப்பட்டது இந்தியாவினுடைய சுதந்திரம் தன்னைத்தானே இந்தியர்கள் ஒப்புக்கொண்ட இஸ்லாமியர்கள் நாங்களும் வருகிறேன்னு சொன்னாங்க அந்த இளைஞர்களை மறுதளித்து இல்லை உங்களுக்கு இடமில்லை இந்த சுதந்திர போராட்ட களத்தில் நாங்கள் இந்துக்கள் தான் இருப்போம் புனித நூலான பகவத்கீதை ஏற்றுக்கொண்டவர் மட்டும்தான் சத்தியம் செய்தவர் மட்டும்தான் வர முடியும் என்கின்ற பிரிவினை வந்தபோதுதான் இந்தியாவில் முதன் முதலாக மத ரீதியான பிரிவினையை ஊக்குவித்தது இந்து அமைப்புகளை தவிர இஸ்லாமியர்கள் அல்ல இன்னும் சொல்ல போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல அஷ்பா உள்ளா கான் படித்து பாருங்க ஒரு இஸ்லாமிய இளைஞர் எங்கே கரன்சி நோட் தயார் பண்ணி ரிசர்வ் பேங்க் எடுத்துகிட்டு போகிறாங்களோ அந்த கரன்சி செஸ்ட்ல போய் கொள்ள கொள்ளடிச்சு எதுக்காக ஆயுதம் வாங்குவதற்காக சுந்தர போராட்டத்திற்காக அவர் இருந்த பார்ட்டிக்கு பேர் தெரியுமா இந்துஸ்தான் ரிபப்ளிக் பார்ட்டி அஷ்பா உல்லா கான் இருந்த இயக்கத்திற்கு பெயர் ஹிந்துஸ்தான் ரிபப்ளிக் பார்ட்டி இந்துஸ்தான் குடியரசு கட்சி இந்துஸ்தான் குடியரசுக் கட்சியில் ஒரு இருபது வயது இளைஞன் வங்கி செஸ்டில் போய் கொள்ளடிச்சு அந்த பணத்தை கொண்டு போய் ஆயுதம் வாங்கினான் அதற்காக சரிபடுத்தப்பட்டான் மரண தண்டனை அறிவித்தான் அந்த மரண தண்டனை கடைசி வார்த்தை என்றைக்காவது உன் கல்லறையில் இந்தியா விடுதலை பெற்றதற்கு பிறகு விடுதலை பெற்ற மண்ணை கொண்டு வந்து என்னுடைய கல்லறியின் மீது தூவுங்கள் இதுதான் என் கடைசி ஆசை என்று எழுதி அப்போ இந்தியாவில் பிரிவினை வருவதற்கு காரணம் யார் என்பதை மிக தெளிவாக வந்தே மாதரம் பாடலில் நாங்கள் சொன்னோம் அங்கிருந்து ஆரம்பித்தது தான் அதற்கு பிறகு செல் மெல்ல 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 அது பரிணமாக வளர்ச்சி பெற்று இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் மிகப்பெரிய இடைவெளியாகி இந்த தேசத்தை கூறு போகக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கியது இஸ்லாமியர்கள் அல்ல என்று நாடாளுமன்றத்தில் நான் பதிவு செய்தேன் அதுக்கு பதில் இல்லை இதை நான் சொல்லுவதற்கு காரணம் எப்படி வந்தே மாதரம் பாடல் ஆனந்த மடம் என்கின்ற ஒரு நாவலில் துவங்கி இந்த தேசத்தை பிளவுபடுத்தியதோ அப்படிப்பட்ட ஒரு பிளவு தமிழ்நாட்டில் வந்துவிடக்கூடாது என்பதற்காக எழுதப்பட்ட ஒரு அருமையான நூல்தான் திருப்பரங்குன்றம் இந்த திருப்பரம் நூலில் எல்லா தரவுகளும் இருப்பது மட்டுமல்ல இது இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு மட்டுமல்ல இந்தியாவினுடைய மதச்சார்பின்மைக்கு கட்டியம் கூறுகின்ற ஒரு நூலா நூலாக இது அமைகிறது இந்த நூல் நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க இப்படி நீங்கள் சொன்னீங்க என்ற ஒரு சமூக அமைப்பு அந்த சமூக அமைப்பு அந்த காலத்தில் ஏற்பட்ட சிறு புலவு காரணமாக அவர்களுக்குள் சண்டை ஏற்பட்டு அந்த சண்டையை தூக்கி வைக்கிறதுக்கு யார் வர்றார் சொக்கநாதர் வர்றார் அழகர் வர்றார் சுப்பிரமணியன் வர்றார் அதில் விட சொக்கநாதரும் அழகரும் தப்பு பண்ணதா இல்லை ஏன்னா ரெண்டு பேர் தமிழ் கடவுள் இந்த சுப்பிரமணியர் என்ன பண்ணுறாரு தப்பாக தீர்ப்பு சொல்லி ஒரு பக்கமாக சாதகமாக போனதுனால அவரை சபித்த இனம் தமிழ் சமூகம் சபித்து விட்டு உன் கோயிலுக்கு நாங்கள் வரமாட்டோம் உன்னை கடவுளாக ஏற்றுக்க மாட்டோம் திருநீர் பூச மாட்டோம் இன்னொன்று நாங்கள் நீ செய்த தவறுக்காக இஸ்லாமியத்தை ஏற்றுக்கொண்டு சுண்ணத் செய்து கொள்வோம் என்று இன்று வரை சில பேர் கொஞ்சமே விட்டுட்டாங்க இடையில இன்றைக்கும் அந்த சமூகத்தில் சுண்ணத் செய்து கொண்டு அந்த சிகிச்சையை செய்து கொண்டிருக்கிற ஒரு சமூகம் இன்றைக்கும் இருக்கிறது என்றால் அரசியல் சட்டத்தினுடைய அடிநாதம் வெறும் வரிகளில் இல்லை நம் தமிழ் இனத்தில் எங்கோ இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது இந்த திருப்பரம் போன்ற நூலை ஆய்வு செய்ய வேண்டும் என்று சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம் இது ரொம்ப அருமையான ஆய்வு எப்படி இவ்வளோ செஞ்சாருன்னு தெரியல இந்த தர்கா இருப்பதற்கான ஆதாரத்தை ஏதாவது ஒரு இலக்கியத்தில் இருக்கணும்ல இது இது தேவையில்லாத இவர் நிறைய ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு சனாதனத்தை பற்றி தமிழ் இலக்கியங்கள் அத்தனையும் மூவாயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் காய்ச்சன வழி அவருடைய தலைமையில் முதல் தமிழ் தமிழம் முதல் தமிழ் சங்கம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் வெண்டேசிரியன் தலைமையில் இரண்டாவது தமிழ் சங்கம் மூன்றாவது தமிழ் சங்கம் கபானபுரத்தில் ஒன்று இரண்டு மூன்றாம் நூற்றாண்டில் நம்முடைய ஃபாதர் கஸ்பர் அவர்கள் அதை கொண்டு வந்தது யாருன்னு இப்போ கண்டுபிடிச்சு திருமுருகன் என்று கண்டுபிடிச்சி அந்த திருமுருகனுக்கு எப்படி வள்ளுவருக்கு ஒரு சிலையை உருவப்படுத்தினோமோ அதே போல உருவப்படுத்தி திறந்து வைத்தார் மதுரையில் இந்த மூன்றாவது தமிழ் சிலர் ஒன்று ரெண்டு மூணு பத்து பாட்டு எட்டு தொகை பதினொன்று கீழ்கணக்கு இந்த பத்து பாட்டு எட்டு தொகை பதினேழு கீழ்கணக்கு எந்த நூலிலும் முதல் சங்கத்தில் நமக்கு எஞ்சியது தொல்காப்பியம் மணிக்கணும் முதல் சங்கத்தில் நமக்கு எஞ்சியது கடல் தின்றது போக கரையான் தின்றது போக முதுகுரகு ரெண்டு தான் அதற்கு பிறகு இரண்டாம் தமிழ் சங்கத்தில் இசை நுணுத்த தொல்காப்பியம் மீது எல்லா நாளும் போயிடுச்சு கடல் தின்றது போக கரையான் தின்றது போக வாவு செவிதாரை கொண்டு வந்து போக நமக்கு கிடைத்த நூல்கள் தான் ஒன்று ரெண்டு நூற்றாண்டில் இந்த பத்து பாட்டு எட்டு தொகை பதினொன்று கணக்கு இத்தனை நூல்களிலும் இத்தனை நூல்களிலும் பத்து பாட்டு எட்டு தொகை பதினொன்று கொழுக்கணு இத்தனை நூல்களையும் அலசி ஆராய்ந்து ஒரு இடத்துல கூட சனாதனம் என்ற சொல் இல்லை என்று நிறுவிய பெருமை முதன் முதலாக தமிழக வரலாற்றில் நம்முடைய சூர்யா சேவரத்தைத்தான் தார் ஏன்னா இதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை பெரிய இலக்கியங்கள் புறநானூறு அகநானூறு சிலப்பதிகாரம் எல்லாத்தையும் எடுத்து இத்தனை பண்டை தமிழ் நூல்களில் ஒரு இடத்துல சனாதனம் இருக்கா அப்போது என்னுடைய பண்பாடு வேற உன்னுடைய பண்பாடு வேற என்னுடைய பண்பாடு கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் தாயே தமிழே உன் உதிரத்தே உதித்தெழுந்தே ஒன்றுபல ஆயிடினும் அப்படின்னு சொன்ன திராவிட பண்பாடு தமிழை அடிப்படையாக கொண்ட பண்பாடு திராவிட நாகரிகம் உன்னுடைய பண்பாடு சமஸ்கிருதத்தை அடிப்படையாக கொண்ட ஆரிய பண்பாடு இந்த ஆரிய பண்பாடும் திராவிட பண்பாடும் இந்த மண்ணில் இருந்தது உண்மை ஆனால் எப்போதும் இணைந்து இருந்ததில்லை எதிராகத்தான் இருந்தது அப்படி இருந்ததற்கான அடையாளம் இந்த நூலில் எக்கச்சக்கமாக கண்டெடுத்து நம்முடைய நாகரிகம் வேறு அவருடைய நாகரிகம் வேறு அந்த நாகரிகம் எப்போதெல்லாம் நம்மோடு வந்து மோதல் ஏற்பட்டிருக்கிறதோ அப்போதெல்லாம் தமிழன் தனித்து நின்றான் என்பதை இங்கே நிறுவிருக்கிறார் இன்னொன்று பெரிய ஆச்சரியம் அந்த சின்ன குன்று இந்த திருப்பரங்குன்றம் காப்ப ஆராயணம் எழுதுவார் தமிழர்கள் மீது நடந்த படையாட் ப பண்பாட்டு அருமையான புஸ்தகம் காப்பா ஆராயணன் மறைந்து விட்டார் பல்கலைக்கழகத்துறை துணைவேந்தராக இருந்தால் பெரிய தமிழறிஞர் அவர் தான் சொல்லுவார் தமிழுக்கு இருக்கிற சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த இந்த மண்ணில் பௌத்தம் வந்தது பௌத்தம் வந்த போது பாலிமொழி வந்தது நடப்பு வந்துச்சு சமணம் வந்தது பிராகிருதம் வந்தது இந்த மண்ணில் இஸ்லாமியர்கள் வந்தார்கள் உருது வந்தது இந்த மண்ணில் நாயக்கர்கள் வந்தார்கள் தெலுங்கு வந்தது இந்த மண்ணில் மராட்டியர்கள் வந்தார்கள் தஞ்சாவூர் வரை மராட்டியம் வந்தது சிவாஜி வந்தப்போ இந்த மண்ணில் போர்ச்சுகீஸ் வந்தார்கள் பாண்டிச்சேரியில் வந்து பிரெஞ்சு வந்துச்சு இந்த ம இந்த மண்ணில் பிரிட்டானியர்கள் வந்தார்கள் ஆங்கிலம் வந்தது அப்போது இத்தனை மதங்கள் கிறிஸ்துவ மதம் வந்துச்சு இஸ்லாம் மதம் வந்துச்சு பாலி வந்து எல்லா மதங்களும் வந்தது இல்லை எந்த மதங்களும் ஒரு மொழியை கொண்டு வந்து நம் மீது திணித்தால் கூட அல்லது பரப்பினால் கூட பற்றி பரவினால் கூட தமிழ் சாகாமல் பார்த்துக் கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய பணியை செய்து இந்த தமிழ் மொழி அப்ப மதம் வரலாம் ஜாதி வரலாம் தமிழ் தன்னை மீண்டும் மீண்டும் தகவமைத்துக் கொண்டே இருந்ததற்கு காரணம் என்னவென்று கேட்டால் இந்த அறம் சார்ந்த மொழி தான் இந்த மொழி அறம் சார்ந்த மொழி இந்த மொழி தத்துவம் சார்ந்த மொழி இந்த மொழி அறிவியல் சார்ந்த மொழி இதில் எல்லாமே இருக்குது இதில் எல்லாமே இருக்குது அறிவியல் இருக்குது டார்மின் எப்போ கண்டுபிடிச்சார் டார்வின் எப்போ கண்டுபிடிச்சார் இப்போ கண்டுபிடிச்சார் நூறு நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஆனால் ஓரது எருவே உற்ற தேருவே ஒரு ஒரு உயிருக்கு என்ன பொருள் தொட்டா சுருங்க அவ்வளோதான் சுருங்கிக்கும் ஒரு இலை கூட பார்த்தீங்கன்னா தொட்டா சுருங்க அது ஒரு உயிர் தான் இரண்டது எருவே அதனோட நாட்டு மூன்றறிவு அறிவே அதனுடன் மூக்கே நான்கறிவு அறிவு அறிவே அதனுடன் கண்ணே ஐந்தறிவு அறிவே அதனுடன் செவியே ஆறு அறிவு அறிவே அதனுடன் மனனே சிந்திக்கிற ஆற்றல் எவன் இருக்கிறதோ அவன் தான் ஆறாவது அறிவு இந்த ஆறு அறிவையும் மகப்படுத்தியவன் நம்முடைய தமிழன் தொல்காக்கியன் இப்படி எல்லாவற்றையும் கொண்டிருக்கிற ஒரு சமூகம் ஒரு நாகரிகமான சமூகம் இந்த மண்ணில் இருந்தது என்பதற்கு எத்தனையோ காரண காரியங்கள் விரைவு கடந்தாலும் பரவி கடந்தாலும் இந்த திருப்பரங்குன்றத்தில் பௌத்தர்கள் வந்திருக்கிறார்கள் சமணர்கள் வந்திருக்கிறார்கள் இஸ்லாமியர்கள் வந்திருக்கிறார்கள் சைவர்கள் வந்திருக்கிறார்கள் கௌமானம் வந்திருக்கிறது இத்தனை சமயங்களும் இந்த ஒரே ஒரு குன்றில் வந்து போயிருக்கிறது ஆனால் தமிழர் ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்பதை ஆதாரத்தோடு நிரூபிக்கிற ஒரே ஒரு வரலாற்று ஆசிரியர் நம்முடைய சூரியர் அவர்கள்தான் இது சாதாரண நூல் அல்ல இதை நீங்கள் வந்து வேற மாதிரி பார்க்கணும் அதனால தான் ஒட்டு மொத்தமாக எங்கே கல்வெட்டுருக்கு என்னென்னு சொல்லக்கூடாது நீ உள்ளே பார்த்து ஆச்சரியமாக இருக்கு இத்தனை மதங்கள் ஒரு குன்றின் வந்திருக்கிறது இத்தனை நாகரிகம் ஒரு குன்றின் வந்திருக்கிறது இதை ஒரு வெள்ளக்காரர் சர்வே பண்ணியிருக்கிறான் வெள்ளக்காரனும் தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தில் கொண்டு வந்திருக்கிறான் அப்போ ஆட்சி அதிகாரம் இத்தனை இன்னொன்று பார்க்கணும் நீங்கள் ஒரு மன்னன் தொழுகையில் இருக்கிற போது அவன் இஸ்லாமியர் தொழுகையில் இருக்கிற போது குலசேகர பாண்டியன்னு கொள்ளுறான் கொண்டுட்டான் ஆனால் கொண்டதுக்கு பிறகு ஃபீல் பண்ணுறான் நேருக்கு நேர் சண்டை போட்டிருக்கணும் அவன் தொழுது இருக்கான் கும்பிட்டுருக்கான் இருந்து குத்திட்டான் அதற்கு பிராய அவருக்கு இந்த தர்காவை கட்டுகிறார்கள் அமைக்கிறார்கள் அந்த தர்கா அமைக்கிற போதே குலசேகார பாண்டியனுக்கு கண்ணு போயிடுது எங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை ஆனால் இயற்கை எங்கேயோ காரிலேட் பண்ணுதோ அப்படிங்கிற எண்ணம் இந்த புத்தகத்தை படிக்கிற போது வருகிறது அதை விட போகர் வாழ்ந்தது கிமு தேடுறார் இந்த தர்கா எந்த இலக்கியத்திலையும் வரல எந்த ஆர்கல் டிபார்ட்மெண்ட்டும் வரல ஆனால் தர்கா இருக்கு இதுக்கு ஹிஸ்டரி மட்டும்தான் இலக்கியத்தில் போஹர் இரண்டாயிரத்தி கிமூணு ஆண்டு ஆனால் போகர் ஏழாயிரம்னு ஒரு இலக்கியம் இருக்கு அந்த இலக்கியத்தில் இந்த தர்கா வருது போகர் ஏழாயிரம் என்கின்ற இலக்கியத்தில் இந்த தர்காவை பற்றி மிக சிறப்பாக வருகிறது என்ன காரணத்துக்கு வந்தது இன்னொன்னு நீங்க கவனிங்க ஒரு முஸ்லீம் அரசனை ஒரு இந்து அரசன் தாக்கி சாய்க்கிறான் மதக்கலவரம் கலவரம் வந்துட்டு இருக்கிறது மதக்கலவரம் வந்ததா இத்தனை இஸ்லாமிய படையெடுப்புகள் இருந்து சொல்லுகிறார்கள் தோத்திருக்கு ஜெய்சிருக்கு வெற்றி பெற்று இருக்கு ஆனால் எங்காவது மத வந்ததா அப்போ வந்து ஒரு நாட்டை தாக்கிய அரசனை அரசனாக பார்த்தார்களே தவிர ஆணிரை கவர்வதற்கு வந்தானா பொருளை எடுப்பதற்கு வந்தானா பூமியை பிடுங்குவதற்கு வந்தானா என்றுதான் பார்த்தார்களை ஒழிய இந்த மதத்தை ஒழித்து விட்டான் இந்த மதத்தை எடுத்துக்கொண்டான் என்று யாரும் சொல்லலை ஆனால் இன்றைக்கி ஒரு மூர் ஒரு ஒத்த முஸ்லீம் ஒன்று பேசிட்டா ஒட்டுமொத்த முஸ்லீமில் பள்ளி விடுவோம் நமக்கு எங்கே ஆபத்து என்றால் அதிக நேரம் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை எல்லா தரவுகளும் நம்மள்கிட்ட இருக்குது இப்படிப்பட்ட தரவுகள் அயோத்தியில் இல்லாது போன காரணத்தினால் அயோத்தியில் ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு என்ன சொன்னாங்க நீங்கள் தொடர்ந்து அறுநூறு ஆண்டு காலமாக இஸ்லாமியர்கள் தங்களுடைய பாத்தியத்தை பசசர் ப்ரூவ் பண்ணுறதுக்கு எங்கள்கிட்ட மெட்டீரியல் இல்லை இடையில சில சீன் காணும் அப்படின்னாங்க அந்த மாதிரி இங்கே சொல்ல முடியாது திருப்பவும் சொல்ல முடியாது சேவையர் பொட்டி தான் சைனா கம்ப்ளீட்டாக கம்ப்ளீட் க்ளோஸ் பண்ணிடுவார் இந்த ஒரு புத்தகம் போதும் இன்னொரு அயோத்தி இந்தியாவில் வராமல் இருக்கிறது ஆனால் ஒன்று நான் சூர்யாவின் கேட்டுக்கிறேன் எழிலனின்னு கேட்டுக்கிறேன் ஜவஹர்லால் கண்ணின் கேட்டுக்கிறேன் மந்திர்கோலின்னு கேட்டுக்கிறேன் ஒரு தனியாக ஒரு கருத்தரங்கமே நடக்கும் அரசியல் சட்டமும் நீதித்துறையும் நீதிபதிகளும் நீதி பரிபாலனமும் இல்லைன்னா பெரியார் சொந்த போடுங்க நீதி கெட்டது யாராலையும் போடுங்க நீதி கெட்டது புதுசாக இருக்கு அவர் போய் உங்களுக்கு தண்டனை கேட்பாரு உங்கள்கிட்ட நீதி கிடைக்காது எனக்கு தெரியும் உங்கள்கிட்ட வந்து வழக்கு நடத்தி பிரயோஜனம் இல்லை உங்க மனசுக்கு எவ்வளவு கொடுத்தா திருப்தி அடையுமோ அம்புட்டு கொடுங்க இனிமேல் வழி இல்லை அப்படியாச்சும் செஞ்சு துவைக்கணும் என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு கேட்கணும் அப்போது இந்த புத்தகத்தோடைய இனிமேல இந்த திருப்புற குண்டத்தை முன் வச்சு நீதி கேட்டது யாரால் அப்படிங்கிற தலைப்பில் கருத்தரங்கம் நடத்தினால்தான் தமிழ்நாடு காப்பாற்றப்படும் என்றால் அதற்கும் நாம் தயாராக இருக்க வேண்டும் என்பதை இந்த திருப்புறம் குண்டத்தில் நாம் முடிவு செய்ய வேண்டும் இல்லைன்னா நீ ஜட்ஜ்மெண்ட்டுக்குள்ளே போனீங்கன்னா சொல்லி கோவம் வந்துடும் நல்ல வேணால் நானும் கோர்ட்டில் இருந்தப்பேன் நானும் கோர்ட்டில் இல்லை நானும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தேன் இவ்வளோ பெரிய டூ ஜி வழக்கே ஏழு வருஷம் பொறுமையாக இருந்து நடத்திட்டு தான் வெளியே வந்தேன்

ஏன்னா கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் வைக்கல நீதிமன்றம் தான் இருக்கணும் தமிழ்ல ஏன் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்ல வைக்கலன்னா எல்லா நேரத்திலையும் ஜஸ்டிஸ் உறுதிப்படுத்தப்பட மாட்டாது என்பது அவர்களுக்கு தெரியும் அதனால தான் அது கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் லா கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் இல்லைன்னா இப்போ தமிழ்நாட்டில் கோர்ட் ஆஃப் லாவா கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸான்னு தெரியல இப்போ கோர்ட் ஆஃப் லாவ கோர்ட் ஆஃப் லானா சட்டத்தை ஃபாலோ பண்ணால் போதும் கோர்ட் ஆஃப் லானா சட்டத்தை ஃபாலோ பண்ணால் போதும் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்னால் நீதி கிடைக்கணும் இப்போ நம்ம சட்டத்தை ஃபாலோ பண்ணுறமே தவிர ஆர்குமெண்ட் நடக்குதே தவிர ட்ரெயின் நடக்குதே தவிர எல்லாம் பேசுகிறமே தவிர ஆர்டர் வரும்போது ஜஸ்டிஸாக வர மாட்டேங்குது அப்போ ஆர்டர் இன்ஜஸ்டிஸாக வந்தால் நாம் செய்ய வேண்டிய வேலைகள் என்ன இது தமிழ்நாடு அமைதியாக இருக்கிற ஊர் இங்கே வந்து அறிவுபூர்வமாக நம்ம சிந்திக்கணும் எனவே அப்படிப்பட்ட ஒரு அறிவாயுதைத்தான் நம்முடைய சூரியாசியவர் வழங்கியிருக்கிறார்கள் திருப்புறங்குன்றம் வெறும் குன்றம் அல்ல அது மதவாதத்தை அமித்ஷாவை மோடியை தமிழ்நாட்டுக்குள் நிலையை விடாமல் தடுக்கின்ற அரண்